Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இதுவரை திராவிட மாடல் ஆட்சியின் பார்ட் ஒன்னை தான் மக்கள் பார்த்திருக்கிறதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ வருகிறது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
டூ பாயிண்ட் டூ வந்து இந்த ரெண்டு இருபத்தி ஆறு வந்து நல்லதாகவே அமையும், ஜனங்களுக்கு நல்லது நடக்கும். dmk தான் ஆட்சிக்கு வரும்ன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இல்லை, அதுக்குள்ள ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குது, அதுக்குள்ள ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஜனங்களுக்கு தெரியாது, புரியுதுங்களா? அவங்க ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கண்டிப்பாக டிக்ளேர் பண்ணுவாங்க. அவங்க கண்டிப்பாக டிக்ளேர் பண்ணிடுவாங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஏன்னா அன்னைக்கு க கரை வேஷ்டி கட்டிட்டு தான் க- ஆட்சி பண்ணாங்க. இன்னைக்கு white and white pant shirt போட தொடங்கிட்டாங்க. அப்போ புரிஞ்சுக்கிற வேண்டியதான். இப்போ ம- வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அஹ், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி நடத்தக்கூடிய எப்படி நடத்துறாங்களோ அந்த வி- அதை விட மிக மிகமையாக கொண்டு வரணும்னு தான் mk stalin அவர்கள் வந்து முதலமைச்சர் பிரயாசப்பட்டு இருக்கிறார். கண்டிப்பாக கொண்டு வருவார்.
நிச்சயமாக இருக்குது மேடம். ஏன்னா அதிகமான அளவு பெண்களுக்கு நிறைய அவங்க சலுகை பண்ணியிருக்காங்க. பஸ்ஸில் போகிறதுக்கு ஒரு டைம் நான் ஒன்று ஃபஸ்ட்டு. ஏன்னா நடுத்தர மக்கள் நிறைய இந்த வேலை செய்கிறவங்கன்னா பஸ்ஸில் தான் வராங்க. அவங்களுக்கு ஆயிரரூபா குறைஞ்சது. அது இந்த ஆயிரரூபா ஒன்று மிச்சம். ரெண்டாவது ஆயிரம் மாதம் ஒன்று கொடுக்குறார், ரெண்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் ரேஷன் ஆல்ரெடி நிறைய இருக்குது. இது மாதிரி பெண்களுக்கு அதிகமான சலுகை கொடுத்துருக்காரு. அதனால் நிச்சயமாக பெண்கள் ஓட்டு கிடைக்கும். மீண்டும் அவர்கள் திமுக திமுக ஆட்சி அமைத்துக்கு உறுதியாக இருக்குது. கண்டிப்பாக அமைக்கும் தான். அதான் சொன்னேன், பெண்கள் ஓட்டு நிச்சயமாக இருக்குது. பெண்கள் நிறைய சலுகை கொடுத்துருக்காரு. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் பாருங்கள், ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் வருது. பஸ்ஸுக்கே ஆயிரம் ரூபாய் மிச்சம் ஆகுது. ஒரு ஆயிரம் ரூபாய்னா குடும்ப செலவுக்கு பாருங்கள், நடுத்தர மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆகுது. நீங்கள் மளிகை சாமான் வாங்கினாலும் ஆயிரம் ரூபாய் ஆகுது. ரேஷன் உங்களுக்கு ரேஷன் கிடச்சிக்குது. அதனால் குடும்ப செலவு மூணு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தாராளமாக மளிகை செலவுலேருந்து அரிசிலேருந்து எல்லாம் இருக்குது. போதாததுக்கு அவங்களுக்கு வேலைக்கு வர்றாங்க. அதனால் பெண்கள் ஓட்டு நிச்சயமாக dmk கொண்டு மேலும் பல சலுகைகளும் கொடுக்க தயாராக இருக்கார். பெண்களுக்காக இன்னும் நிறைய கொடுக்குறாரு. அதனால் நிச்சயமாக பெண்கள் ஓட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓரளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. மற்றவங்களோட ஆப்போசிட் பார்ட்டி அந்த அளவுக்கு வெயிட் இது இல்லை. ஆப்போசிட்டில் அவருக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. விஜய்லாம் வந்து அப்போ தான் என்னன்னு தெரியும், அவருடைய வெயிட் என்னன்னு அப்போ தான் தெரியும். அதாவது நீங்கள் ஓட்டு பிரிஞ்சிருது, இவங்களுக்கு உண்டான ஓட்டு ஓரளவுக்கு கொ ஒரு அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சா கூட மீதி ஆப்போசிட்டில் இருக்க ஓட்டு வந்து இருபது முப்பது பர்சன்ட் பிரிஞ்சு போகுதுல்ல, அதனால இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு என்னுடைய கணிப்பு. இது ஓரளவுக்கு அது தாக்கம் இருக்கும் அவங்களுக்கு ஓட்டுக்கு. அந்த அடுத்த முறை ஆட்சிக்கு வரதுக்கு இது ஒரு கை கொடுக்கும் ஓரளவுக்கு.
ஆனால் வாய்ப்பு உட்கார வச்சாங்கன்னா வரலாம், இல்லைனாக்கா. ஆனால் அப்படி இது பண்ணி அது இதெல்லாம் வச்சு பண்ணாங்கன்னா கொரோனாலாம் அவங்க தான் பண்ணுது. அதனால் அப்படிலாம் பார்த்தாக்கா சில இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இதாகும். இது ஃபஸ்ட்டில் வந்து இவங்க அவங்க சரியில்லை இது சரியில்லைனாக்கா கொரோனா எல்லாம் அது இல்லைனால மாற்று மாதிரி தான் இப்போ ரெண்டாவது இவங்க வந்தது. திருப்பி மூணாவது வரணுன்னாக்கா அதுக்கு மக்கள்கிட்ட இருக்குது. ரெண்டாவது அவங்க பண்ண இது கரெக்டாக இது பண்ணால் அது வரும்.
சரி, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் திமுக ஆட்சி வரும். அதுக்கு தான் எதிர்கட்சி. எதிர்கட்சின்னா அப்படி தான் பேசுவாங்க, ஆளுங்கட்சின்னா மாற்றி பேசுவாங்க. அவங்க திட்டங்கள் நல்லா இருக்குது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், மற்ற ஒரு ம- ரெண்டு மூணு ஸ்கீம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஜனங்க அதை தான் கேட்குறாங்க.
மக்கள் யோசிச்சாங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு வந்து இவ்வளோ நல்லா டெவலப்பாக இருக்கிறது காரணம் வந்து dmk ஆட்சி தான். ஏன்னா அவர் மு க ஸ்டாலினுடைய தகப்பனார் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது வேலைவாய்ப்பு திட்டம்ன்றது வந்து ஜனங்களுக்கு இங்கே ஃபாரின்லேருந்து வெளிநாட்டு கம்பெனிகளை கொண்டு வந்தார். சென்கோபின் அவர் தான் கொண்டு வந்தாருங்க. அப்புறம் சென்னை ஃபோர்டு கொண்டு வந்தாருங்க. நிறைய பேருக்கு இந்த ஐடி கம்பெனியை முத முதல்ல சென்னைக்கு கொண்டு வந்தது அவர் தான். இடம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஜனங்களுக்கு வாலிய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு வேணுன்றதுக்காக. நான் சொல்கிறது தொண்ணூற்றி ஏழில் நான் ஐடி கம்பெனியில் வேலை செய்யும் போது ஜாப்பே கிடைக்கல. நான் வந்து ப்ரோலிஸ் இந்தியா மூணு கம்பெனி இருந்துச்சு. சத்தியம் சாஃப்ட்வேர் கம்பெனி, போலாரிஸ் இருந்துச்சு, ப்ரோலிஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட், மூன்றுக்கு மூணே மூணு கம்பெனி தான். அப்போ வந்து படித்த பிள்ளைகளுக்கு வேலையே கிடைக்கல. ஆனால் dmk ஆட்சி நடக்கும்போது டைட்டில் பார்க் ஓப்பன் பண்ணுறாங்க, சதர்லாண்ட் கம்பெனி கொண்டு வந்தாங்க, டிசிஎஸ் வந்துச்சு, ஹெச்சிஎல் வந்துச்சு, அப்புறம் ஏகப்பட்ட கம்பெனிஸ் கொண்டு வந்தது வந்து dmk ஆட்சி தாங்க வந்துச்சு. வேலை வாய்ப்பு உருவாக்குனவங்க தான். எல்லாரும் குறை சொல்லுவாங்க. இப்போ வந்து எந்த ஆட்சியுமே வந்து குறை சொல்லாமல் ஆட்சி நடத்துறது கிடையாது. இந்த ஆட்சி இவங்க வந்தாங்கன்னா அடுத்தவங்க குறை சொல்லுவாங்க, அவங்க வந்தாங்கன்னா இவங்க குறை சொல்லுவாங்க. ஆனால் ஜனங்கள் வந்து புரிஞ்சுக்கிறணும், நன் நமக்கு என்ன நல்லது செய்கிறாங்களோ நிச்சயமாக அவங்க வந்து வெற்றி பெறுவாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. dmk இப்போ பொறுத்தளவில் dmk நல்லா பண்ணிட்டு வருது. திரும்பி நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஜனங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. நல்லா செஞ்சாங்கன்னா திருப்பியும் dmk தான் வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கண்டிப்பாக கொடுப்பாங்க. முதலமைச்சருக்கு mk stalin அவர் அவருக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. எதை வச்சுனா அவர் நல்லது செய்கிறாரு, அதனால வச்சுன்னா இப்படி செய்யறது பூரா நல்லது செய்கிறாரு. இப்போ மக்களுக்கு பஸ் வசதி இப்படிலாம் போதும்ல. லேடிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதி செய்கிறாரு. அவரு தான் முதலமைச்சர் வரணும் என்னை பொறுத்தவரை, அதுதான் நல்லது.
கண்டிப்பாக நடக்கும். அவர் ஸ்டாலின் சொல்ல கண்டிப்பாக நடக்கும். மாடல் ஆட்சின்றாலும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா மற்றவங்க இடையில வராங்கன்னா புதுசு வர. ஏன்னா இப்போ நடிகர் ரெண்டு ஆட்சின்னா போயிடுச்சு. அது என் டி ராமோட எம்ஜிஆரோட அந்த இதே போச்சு. அப்படிப்பட்ட விஜயகாந்தாலே முடியல. விஜயகாந்த் எவ்வளோ நல்ல சில மாணவர்கள் வந்து நிறைய கொடுத்தார், நிறைய தான தர்மம் நிறைய பண்ணார். அப்படி அப்படி விஜயகாந்தால ஆட்சியை பிடிக்க முடியல. இவங்களும் இடையில இந்த நடிகர்னா இல்லை. பாருங்கள், கமல் வந்தார், இடையில வந்தவரும் வந்த வேகத்தில் அவரும் தாராந்துட்டார். இப்போ இன்னொரு நடிகர் வந்திருக்காரு, அவர் வந்த இதில் போயிடுவார். அதனால் நடிகருடைய இது வேலை என்ன போயிடுச்சு. அதனால் ஸ்டாலின் dmk நிச்சயமாக மீண்டும் மாற்றம். பெண்கள் ஓட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும்.
எந்த கட்சி வந்து நல்லது ஜனங்களுக்கு செய்கிறாங்களோ அவங்க தான் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க. ஆனால் dmk வந்து is better தென் என்னை பொறுத்தளவு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்குது. இன்னும் நல்லது செஞ்சாங்கன்னா இன்னும் dmk தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. dmk வந்ததுனால என்ன ஒரு பெனிஃபிட்னா பெண்களுக்கெல்லாம் இலவச பஸ் வசதி இருக்குது. நிறைய நன்மையெல்லாம் செஞ்சுருக்காங்க. நிறைய நல்ல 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 காரியங்களெல்லாம் செஞ்சுட்டு வராங்க. அதில் வந்து எந்த இதுவும் இதுவும் கிடையாது. பட் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணும், பெட்டராக செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். திருப்பியும் dmk வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை, பயனுடையதாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஏன்னா போன ஆட்சியை விட இந்த ஆட்சி என்னை பொறுத்தளவோட நல்லது தான் நடந்துட்டு இருக்குதுங்க.
எந்த ஜனங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஜனங்களுக்கு நல்ல காரியங்களை செஞ்சுட்டு போறாரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர். அதனால வந்து திருப்பியும் dmk வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நல்லது செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஆமாம், இப்போ நான் சொன்னேன்னா, இப்போ நன்மை சொன்னேன், அவர் பெண்களுக்கு சொன்னார், குறைச்சிச்சு. அப்போ இல்லை, அவருக்கு சொன்ன அவருக்கு சொல்லாததெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கார் ஸ்டாலின். பெண்கள் தான் சொல்லாது அந்த ரெண்டு ரூபா பாஸ் இந்த அது வந்து முதல் சைன் அதுக்கு தான் போட்டார். பெண்களுக்கு இலவச டிக்கெட் கொடுத்தாரு. அது வந்தோன்னு அவர் சேர்ந்தார். இந்த ஆயிரம் ரூபா அது அதே மாநில பெண்களுக்கு அவர் சொல்லாததுன்னா சேர்ந்திருக்கார் பெண்களுக்கு. அதனால் அவர் உழைப்பு நிலை இருக்கார். அதனால் அந்த சுயநிலை இல்லை. ஸ்டாலின் வந்து நல்லா பேர் வாங்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து மீண்டும் முதலமைச்சர் மீண்டும் அவர் பேங்கணும் அவசியம் இல்லை. ஆனால் நல்லா க நல்லா ஆட்சி இருக்குது அவரது. தமிழ்நாட்டில் ரொம்ப ஒற்றுமையாக இருக்க, மத சார்பையோ எதுவுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை. வடநாட்டிலேயாவது கொஞ்சம் இருக்குது, மத சார்பு முஸ்லீம் அது இதுன்னு நிறைய இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமுடைய சரி எல்லாம் சரி, ஸ்டாலின் ரொம்ப நல்லா நடந்துக்கிறார். தமிழ்நாட்டில் அமைதியான ஆட்சி வர நடத்துகிறார். எந்த ஒரு எந்த இது பாருங்கள், இந்த நாலு வருஷத்தில் எங்கேயும் ஒரு மத கலவரமோ எதுவுமே இல்லை. வர்றதுக்கு சான்ஸே அவர் இல்லை. இத்தனை வர்றதுக்கு வந்திருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் அவர் அமைக்கி அது நல்ல மாதிரி நடத்துகிறார்.
சில இதெல்லாம் அந்த கணிப்புன்னு பார்த்தா கரெக்டாக இருக்கும். சில இதுக்கு வந்து அவங்களுக்கு நான் செய்கிறது தான் கரெக்டு, அவங்க செய்கிறது தப்பு அப்படின்றவங்க அது சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதான் மக்கள்கிட்ட தான் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லை. பொதுவாக இப்போ நான் கூட பப்ளிக்குனாக்கா அவங்களுக்கு ப காரணம் எதுனா இருந்தாக்கா பிரயோஜனம் தான், அது நம்ம இது பண்ணலாம். யாருமே
கண்டிப்பாக செய்வார். என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் நல்லா செய்வார். அது மு க ஸ்டாலின் நல்லா செய்வார். அடுத்து எழுபது இருபத்தி இருபத்தி ஆறில் பாருங்க, அவர் தான் வருவார். நிச்சயமாக அவர் தான் வருவார். வேற எந்த மாற்றமும் கிடையாது. இருந்துட்டு போகுது, அது என்ன மற்ற இருந்து பிரயோஜனம் இல்லையே. மற்ற கட்சி இருக்கு, பிரயோஜனம் இல்லையே. எந்த கட்சி இருந்தாலும் இல்லை, பிரயோஜனம் இல்லாத கட்சி தான் இருக்கு. வேற என்ன மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? வேற உன்னோட எடப்பாடி என்ன செஞ்சாரு? என்ன செஞ்சாரு?